அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறது வந்து aswesuma மே மாத கொடுப்பனவு வந்து எப்போது வங்கிகள்ல வைப்பிலிடப்படும் அப்படிங்கிற செய்தியையும், அதே போன்று இந்த மே மாதத்திற்கான கொடுப்பனவுகளை வந்து நீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்போ வங்கிகள்ல எடுக்கக்கூடியதாக இருக்கும், இது தொடர்பான செய்திகளை நம்ம பார்க்கறதோட இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இன்றைய தினம் காலையில இலங்கையில கொத்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வந்து ஏற்பட்ட ஒரு பேருந்து விபத்துல வந்து பலர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அதே சமயத்துல பலர் வந்து காயமடைந்திருக்கிறாங்க. இந்த செய்திகளை மையப்படுத்தியதாகத்தான் இன்னைக்கு காணொலி அமைய போகுது. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி கட்டாயமா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் அதிகாலையிலேயே பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஒரு பஸ் ஒன்று கொத்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வந்து விபத்துக்குள்ளாகி இருக்குது. குறிப்பாக விபத்துக்குள்ளாகினதுக்கு பிறகு இது தொடர்பான செய்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்ததுக்கு பிறகு இப்போ கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி இந்த பஸ் ஆனது வந்து ஆஹ் கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த நேரத்துல ஆஹ் கொத்மலை கரண்டியல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் வந்து இந்த பஸ் வந்து விபத்துக்குள்ளாயிருக்குது. குறிப்பாக இந்த பஸ் விபத்துக்குள்ளானதுக்கு பிறகு இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில முப்பத்தைந்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து காயமடைந்திருப்பதாகவும், அதே சமயத்துல வந்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற உத்தியோகபூர்வ தகவல்களின் அடிப்படையில் இருபத்தொருக்கும் மேற்பட்டவர்கள் வந்து ஆஹ் உயிரிழந்திருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. குறிப்பாக இந்த பேருந்து விபத்து வந்து இப்போ இலங்கையில அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. அதே சமயத்துல இந்த உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இனி வரக்கூடிய மணித்தியாலங்கள்ல அதிகரிக்க கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இந்த பேருந்து விபத்து வந்து அதிக அளவுல சேதத்தை ஏற்படுத்திய விடயமாகவும் வந்து பார்க்கப்படுது. எனவே இந்த சம்பவம் தொடர்பாக வந்து இனி வரக்கூடிய மணித்தியாலங்கள்ல வந்து வரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீங்க என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தோட இணைந்திருங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு செய்தி, ஆஹ் மே மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவை வந்து ஆஹ் நீங்க எப்போ வங்கிகள்ல எடுக்க முடியும் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு வந்து முக்கியமான ஒரு செய்தியை வந்து இலங்கை நலன்புரி நன்மைகள் சபையினால விடுக்கப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏற்கனவே வந்து இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள் வந்து இதுல வந்து மூன்று கட்டத்தின் கீழே வந்து கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அதுல இறுதி கட்டத்துல இருக்கவங்க வந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுகிறவங்க. இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுபவர்களுக்கு வந்து பிளஸ் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னும் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகரிக்கப்பட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வந்து கடந்த மாதம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் வழங்கப்பட்டு இருந்துச்சு. ஆனா இந்த மே மாதம் வந்து இவர்களுக்கான கொடுப்பனவு வந்து இப்போ உத்தியோகபூர்வமாக நிறுத்தப்படுவதாக சொல்லி ஒரு தகவல் ஒண்ணு வெளியாயிருக்குது. சரி, இப்படி இருக்கிற நேரத்துல இந்த மே மாத கொடுப்பனவு வந்து எப்போ வங்கிகள்ல எடுக்க முடியும் அப்படின்னு பாக்குற சந்தர்ப்பத்துல இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, நாளைய தினம், நாளைய மறுதினம், திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை வந்து இலங்கையில அரசு விடுமுறை, வெசாக் தினத்தை ஒட்டி அரசு விடுமுறையாக இருக்கிறனால எதிர்வரும் புதன்கிழமை வந்து இந்த கொடுப்பனவுகள் வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வந்து வைப்பிலிடப்படும். அப்படி வைப்பிலிடப்படுகின்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்காக உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு எஸ்எம்எஸ் அலர்ட்டை நீங்க ஆக்டிவ் பண்ணி வச்சிருந்தீங்க, உங்க வங்கி கணக்குகள்ல வந்து பணம் வைப்பிடப்படுகின்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு நேரடியாக வந்து உங்களுடைய தொலைபேசிக்கு வந்து மெசேஜ் வரக்கூடியதா இருக்கும். அதே சமயத்துல இந்த வரப்போகின்ற புதன், வியாழன், வெள்ளி இந்த தினங்கள்ல வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வந்து இந்த மே மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவை வந்து உங்களால பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு செய்தி வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே முடியுமான அளவு உங்களுடைய இந்த எஸ்எம்எஸ் அலர்ட்டை ஆக்டிவ் பண்ணாதே பண்ணி வைக்காதவங்க இப்படி எஸ்எம்எஸ் அலர்ட்டை ஆக்டிவ் பண்ணி வச்சிருக்கவங்களுக்கு aswesuma கொடுப்பனவு வங்கிகள்ல வைப்பிடப்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சுன்னா நிச்சயமாக வந்து இந்த செய்தியை வந்து எல்லா இடத்துக்குமே வந்து சொல்லுங்க. அப்பதான் வந்து உங்களை போன்ற மற்றவர்களும் பயனடையக்கூடியதா இருக்கும். இப்படி இருக்கிற நேரத்துல நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிளஸ் இன்னும் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சேர்த்தா ஐயாயிரம் ரூபாய் aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு வந்து மே மாத கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்த நேரத்துல ஏற்கனவே இது தொடர்பான ஒரு காணொலி ஒன்று நான் பதிவு செஞ்சிருந்தேன். அதற்கு கீழே வந்து அதிகமான பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்த ஒரே விடயம் என்னன்னு கேட்டா, நாங்களும் குறைந்த வருமானம் பெறுகின்றவர்கள் தான், ஏன் எங்களுக்கு இப்படி நிறுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற காரணம் இதுவரைக்கும் தெரியல. அப்படி நிறுத்தப்படுகின்ற சந்தர்ப்பத்துல எங்களுக்கு வேற ஏதாவது கொடுப்பனவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக வந்து எதிர்வரும் நாட்கள்ல வந்து இந்த கொடுப்பனவுகளை தவிர்த்து இப்போ உதாரணத்துக்கு சமுர்தி கொடுப்பனவுகள் வந்து முதியவர்களுக்கு கொடுக்கப்படுது தானே, இதே மாதிரி கொடுப்பனவுகள் வந்து எதிர்வரும் நாட்கள்ல இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு நிறுத்தப்படுகின்ற சந்தர்ப்பத்துல சரியான காரணங்கள் உங்களுடைய குடும்பத்துல வந்து வருமானம் மிக குறைவாக இருக்குதுன்னு அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல அது உறுதிப்படுத்தப்பட்டுச்சுன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்வாதார தொகை அப்படின்னு சொல்லி ஒரு தொகை வந்து கொடுப்பனவு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அநேகமாக இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இந்த நிலையில தான் இந்த செய்திகளை பற்றி உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலோட இணைந்திருங்க. உத்தியோகபூர்வமான தகவல் எதிர்வரும் நாட்கள்ல வந்து aswesuma கொடுப்பனவு வந்து புதன்கிழமை சரியான ஒரு திகதி, குறிப்பிட்ட ஒரு திகதி, இந்த நாள்ல தான் உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இந்த தொகை வைப்பு எடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு ஒரு செய்தி வருகின்ற சந்தர்ப்பத்திலையும், இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு பெயர் பட்டியல், அதே போன்றவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எந்தெந்த திகதிகள்ல கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும், இலங்கையில உலகத்துல நடக்கக்கூடிய இன்னும் பல்வேறான செய்திகளையும் உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலோட இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.